அன்பர்களே, நமது பேராயர் இல்லத்தில் எதிர்நோக்கின் திருப்பயணம் என்ற தலைப்பில் அமைக்கப்பட்டுள்ள இந்த குடிலை பற்றிய ஒரு சிறு வழிகாட்டுதல். ஒரு இடமிருந்து மற்றொரு இடத்திற்கு போவது பயணம். கடவுளை நினைத்தோ அல்லது கடவுளின் இருப்பிடம் நோக்கி செல்வது திருப்பயணம். இந்த திருப்பயணம் குடிலின் வலப்புறம் துவங்கி இடப்புறமாக செல்ல வேண்டும். 35 வாக்கியங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் விளக்கப்படங்களுடன் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு வாக்கியத்தை வாசிக்கும் பொழுதும் அந்த நிகழ்வுகளை நினைப்போம், தியானிப்போம். இந்த திருப்பயணத்தை பக்தியோடு பங்கு கொள்வோம். குடிலின் வலப்புறம் உடன்படிக்கை பேழை அமைக்கப்பட்டிருக்கிறது. 40 ஆண்டுகள் யாவே இறைவன் மேகத்தூண் வழியாக பகலிலும் நெருப்புத்தூண் வழியாக இரவிலும் உடன் பயணித்ததன் அடையாளமாக இது இருக்கின்றது.
இந்த குடிலின் இடப்பக்கத்தில் இயேசு ஆண்டவர் படகில் நற்கருணை பிரசன்னத்திலும் மனித பிரசன்னத்திலும் பயணிப்பதை நாம் பார்க்கின்றோம். மத்தேயு நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 23-27 வரை உள்ள இறை வார்த்தையில், படகில் பயணித்துக் கொண்டிருந்த சீடர்கள் புயலை கண்டு அச்சமுற்று, ஆண்டவரே, உமக்கு கவலை இல்லையா, நாங்கள் சாகப் போகிறோமே என்று அலறுகின்றார்கள். இயேசு எழுந்து கடலை பார்த்து, இரையாதே, அமைதியாயிரு என்று சொல்லிவிட்டு சீடர்களிடம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா என்று கேட்கின்றார். அன்பர்களே, திரு அவை ஒரு படகு. இன்றும் இந்த திரு அவையில் இயேசு தன் அன்பர்களோடு சீடர்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். மனித பிரசன்னத்தில் அல்ல, மாறாக நற்கருணை பிரசன்னத்தில் நம்முடைய உள்ளங்களில், வாழ்க்கையில், திரு அவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு தீர்வாளராக, துணையாளராக, இறையாதே அமைதியாயிரு என்று சொல்லி தீமையை அதட்டி அமைதிப்படுத்துகின்ற ஒரு நிலையான பிரசன்னமாக இயேசு இருப்பதை இந்த நிலை நமக்கு நினைவுபடுத்துகின்றது. நாம் இயேசுவின் படகில், இயேசு பயணிக்கின்ற இந்த படகில் பயணிக்கின்றோமா? சிந்திப்போம்.
எதிர்நோக்கின் திருப்பயணத்தை கடவுளோடு துவங்குவோம் வாருங்கள். 1. வாழ்வு பெற கடவுளால் அளிக்கப்பட்ட முதல் பரிசு வாழ்வின் மரம். இது இயேசு கிறிஸ்துவை உருவகப்படுத்துகின்றது மற்றும் 7 நாட்கள் இறைவனின் படைப்பு பணியை இங்கு காண்கின்றோம். 2, 3. இறைவன் மனிதனை தம் உருவிலும் சாயலிலும் படைத்து அவனோடு பயணிக்க ஆசை கொள்ளுகின்றார். ஆனால் அவன் கீழ்ப்படியாமையால் பாவம் செய்து இந்த இறைவனின் உடனிருப்பை இழந்து விடுகின்றான். வாழ்வின் மரத்தின் கனியை உண்ண அவனது பாவம் தடையாக மாறுகின்றது.
4. மனிதனின் சுயநலம் பொறாமையாய் வெளிப்பட்டு தம் சகோதரனையே கொலை செய்து தீராத பாவத்திற்கு காரணமாகின்றது. ஆயினும் இறைவன் காயினை முத்திரையிட்டு அவனோடு பயணிக்கின்றார். 5. நோவாவின் நீதியான வாழ்வு கடவுளின் நட்பையும் அவரது துணையையும் அவருக்கும் அவரது குடும்பத்திற்கும் வழங்குகின்றது. 6. ஆபிரகாம் கடவுளின் குரலுக்கு செவிசாய்த்ததால் கடவுள் உடன்படிக்கை உறவை பரிசாக தருகின்றார், உடன் நடக்கின்றார். 7. யாக்கோபு கடவுளின் ஆசீர்வாதத்தை உலக செல்வத்தை விட பெரிதாக கருதியதால் தூதரிடம் போரிட்டு ஆசி பெறுகின்றார். இஸ்ரேல் என கடவுளால் பெயர் பெறுகின்றார். 12 குலங்களுக்கு தந்தையாகின்றார். 8. யோசேப்பு நீதி, நேர்மை, நம்பகத்தன்மையை நிரூபிக்கின்றார். கற்பை காத்து கொள்ளுகின்றார். கடவுள் துயர நேரங்களிலும் துணையாயிருந்து அவரோடு பயணித்து எகிப்தில் ஆளுநராக அவரை உயர்த்துகின்றார். 9. மோசேவை முட்புதரில் காட்சி தந்து தேர்ந்தெடுத்த இறைவன் தம் நண்பனாக்கி தம் மக்களை செங்கடல் வழி கடக்க செய்து உணவளித்து காத்து வழிநடத்த தூண்டுகின்றார். 10. உடன்படிக்கை உறவால் மீட்டெடுத்து வழிநடத்துகின்றார். 40 ஆண்டுகள் உடன் பயணிக்கின்றார். 11. யோசுவாவை தேர்ந்தெடுத்து வாக்களித்த நாட்டில் தம் மக்களை குடியமர்த்துகின்றார். 12. நீதி தலைவர்கள் வழியாய் தொடர்ந்து காத்து வருகின்ற இறைவன் சிம்சோன், தெபோரா, கிதியோன் போன்ற தலைவர்கள் வழியாக தம் மக்களை விடுவித்து காக்கின்றார். 13. சிறுவன் தாவீதை தேர்ந்தெடுத்து அரசனாக்கி அழகு பார்க்கின்றார். 14. சாலமோன் ஞானத்தை கேட்டதால் மகிழ்வுற்ற இறைவன் ஞானத்தை பரிசாய் தந்து அவரை அழைத்து அழகுபடுத்தி அவர் உருவாக்கிய ஆலயத்தில் நிலையாய் குடியமருகின்றார். எஸ்ஐயா இறைவாக்கினரை தேர்ந்தெடுத்து அவரை தூய்மைப்படுத்தி மக்களினங்களை தூய்மையாக்க ஒரு வழிகாட்டியாக, நல்லாயனாக, தம் மகனுடைய பிறப்பையே முன்னறிவிக்கக்கூடிய ஒரு இறைவாக்கினராக உயர்த்துகின்றார். 16. இறைவாக்கினர்கள் பலர் வழியாக தானியேல், சாமுவேல், எரேமியா, எசேக்கியேல் வழியாக தொடர்ந்து தம் மக்களை விடுவித்து நல்வழி காட்டி வழிநடத்தி வருகின்றார். 17. தோபீதின் நன்மனதை நன்னடத்தையை கருத்தில் கொண்டு தோபியாவுக்கு உதவி செய்ய தம்முடைய தூதர் ரஃபேலை அனுப்பி வழிகாட்டுகின்றார்.
18. யோபு போன்ற நீதிமான் எப்படி கடவுளுடைய இரக்கத்தை பெற்றிருக்கிறார் என்பதை இந்த உலக அறிய செய்ய அவரின் துயரங்களில் உடனிருந்து அவர் உயிர் காத்து உதவி செய்கின்றார். 19. யோனா போன்ற இறைவாக்கினர்களை எழுப்பி மக்களை மனந்திருப்ப செய்ய கருவிகளாக பயன்படுத்துகின்றார். 20. குறித்த காலம் வந்தவுடன் செக்கரியாவுக்கு செய்தி சொல்ல தம் தூதரை அனுப்பி வைத்தார். 21. அன்னை மரியின் அன்பு மடியில் தம் அன்பு மகன் பிறக்க வேண்டும் என்பதற்காய் தம் தூதரை தூதுரைக்க அனுப்பி வைத்தார். 22. இயேசு திருமுழுக்கு பெற்றதன் வழியாக புது பிறப்பு அடையும் திருமுழுக்கு பெற மனமாற்றத்திற்கான அழைப்பை நமக்கு கொடுக்கின்றார். 23. 40 நாட்கள் பாலை நிலத்தில் தூய ஆவியானவரால் அழைத்து செல்லப்பட்டு அவர் தந்தையோடு ஜபத்திலும் தபத்திலும் ஈடுபடுகின்றார். 24. திருமண அருட்சாதனத்தில் கானா ஊரில் அவர் செய்த முதல் புதுமை பின்னாளில் அவர் செய்ய இருக்கின்ற நற்கருணை புதுமைக்கு முன் சுவையாக கொடுக்கப்படுகின்றது. 25. தொடர் பயணமாக இறைவன் சென்ற இடத்திலெல்லாம் நன்மை செய்து பார்வையற்றோருக்கு பார்வையும், செவிடருக்கு கேட்கும் திறனையும், இறந்தோரை உயிர்த்தெழவும், நற்செய்தி பறைசாற்றவும், விடுதலையின் நாளை அறிவிக்கவும் தொடர் பயணத்தை மேற்கொள்ளுகின்றார். 26. கடவுள் கருணையின் மறு உருவம் என்பதை நாம் அனைவரும் அடையாளம் கண்டுகொள்ள அருள் கூறுகின்றார். 27. தன்னுடைய உருமாற்றத்தின் வழியாக நம்முடைய வாழ்க்கை மாற்றத்திற்கு அவர் அழைப்பு கொடுக்கின்றார். 28. சீடர்களுடைய பாதங்களை கழுவி உண்மை கிறிஸ்துவம் என்பது என்ன என்பதை உணர்த்துகின்றார். நற்கருணை பிரசன்னத்தை நமக்கு கொடுக்கின்றார். 29. நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து சென்று பிறரது சுமைகளை சுமக்க அழைப்பு கொடுக்கின்றார். 30. இந்த திருப்பயணத்தை இறைவன் முடித்து விட்டாரா? இல்லை. இதை ஒரு தொடர்கதையாக மறுவாழ்வுக்கான அழைப்பாக மாற்றி. 31. அவர் சொன்னபடியே துணையாளராம் தூய ஆவியானவரை நமக்கு கொடுத்திருக்கின்றார். 32. பவுலடியாரை தடுத்தாட்கொண்டு தூய வழி நடக்க அவரை உந்துகின்றார். 33. இன்றும் திரு அவையின் திருப்பயணம் தொடர்ந்து நடைபெற அருட்சாதனங்களை ஒவ்வொரு நாளும் அன்பாய் அருளிக் கொண்டிருக்கிறார். 34. தொடக்கத்தில் தடை செய்யப்பட்ட வாழ்வின் மரத்தின் கனியாகிய இயேசுவை இன்று நாம் சுவைக்க எந்த ஒரு தடையும் இல்லை. நற்கருணையில் இயேசு வாழ்வின் கனியாக நமக்கு இருக்கின்றார். என் உடலை உண்டு என் இரத்தத்தை பருகிறவன் இறக்கவே மாட்டான். என் உடலை உண்டு என் இரத்தத்தை பருகிறவன் இறப்பினும் வாழ்வான் என்ற உறுதிப்பாட்டினை நமக்கு கொடுக்கின்றார். 35. 35. இத்திருப்பயணத்தில் நாம் அனைவரும் இணைவோம்.
இறைவனுடைய இல்லத்தை ஒவ்வொரு நாளும் அணுகி செல்லுவோம். இறையருளை ஒவ்வொரு நொடி பொழுதும் பெற்றுக்கொள்வோம். நம்பிக்கையின் உண்மையான திருப்பயணிகளாக நாம் மாறுவோம். இந்த குடிலின் இடப்புறத்தில் நாம் பார்ப்பது திரு அவையின் திருப்படகு. அன்று கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த சீடர்களின் உள்ள கலக்கத்தை இயேசு மனித அவதாரத்தில் அடக்கி ஆட்கொள்கின்றார். இன்று திரு அவையின் தத்தளிப்புகளில், திரு அவையில் துயரங்களின் நேரங்களில் இறைவன் நற்கருணை பிரசன்னத்தின் வழியாக நம்மை ஆறுதல் படுத்துகின்றார். இறைவன் கொடுத்த இந்த நம்பிக்கை என்னும் நங்கூரத்தை நாம் நம் நெஞ்சுருக பிடித்துக் கொள்வோம். நம் வாழ்க்கையில் இத்திருப்பயணத்தை தொடர்ந்து செல்வோம். இன்று போல் என்றும் கடவுளுடைய பிரசன்னத்தில், கடவுளுடைய உடனிருப்பில் நம் அன்றாட கடமைகளை திருப்பயணமாய் மேற்கொள்வோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதி.